இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தை சாட்சிய வாழ்வு வாழ நமக்கு அழைப்பு விடுக்கிறது. தாய் திரு அவை இன்று புனித ஜான் கிறிசோந்தம் அவர்களை நினைவுகூர நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த ஜான் கிறிசோந்தம் அவர்களின் வாழ்வை உற்று நோக்குகிற போது அவர் கடவுளின் வார்த்தைகளுக்கு ஏற்ப தன் வாழ்வை அமைத்து கொண்டு ஒரு சாட்சிய வாழ்வை வாழ்ந்தார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். கிறிஸ்துவை அறிந்திருக்கிற அத்துணை பேரும் அந்த இயேசுவினுடைய வார்த்தைகளை கேட்பவர்களாக மட்டும் இருந்து விடாமல் அவற்றை வாழ்வில் பின்பற்றுகின்ற நபர்களாக இருக்க இன்றைய இறை வார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இன்றைய முதல் வாசகத்தில் பவுல் மிகவும் தெளிவாக சுட்டிக்காட்டுகிறார். பாவிகளை மீட்க இயேசு கிறிஸ்து இவ்வுலகிற்கு வந்தார். அந்த பாவிகளுள் முதன்மையான பாவி தான் என்று சொல்லி தன்னை தாழ்த்தி கொண்டு கடவுளின் வார்த்தையை பின்பற்ற வேண்டும், இறுதி வரை கடவுளின் வார்த்தைகளில் நிலைத்திருக்க வேண்டும் என்ற வாழ்வுக்கான பாடத்தை அவர் கற்பிப்பதை நாம் முதல் வாசகம் வாயிலாக அறிந்து கொள்ளுகிறோம். அதுபோலவே இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஒரு மரத்தின் கனி கொண்டு அம்மரம் அறியப்படும் என்ற வார்த்தைகளுக்கு ஏற்ப நம் செயல்கள்தான் நாம் கிறிஸ்துவை அறிந்தவர்கள், அவரை பின்பற்றுபவர்கள் என்பதற்கான மிகச்சிறந்த அடையாளமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இந்த இறை வார்த்தையின் அடிப்படையில் இன்று நாம் நினைவு கூறுகிற புனிதரின் வாழ்வை உற்று நோக்குகிற போது மிகச்சிறந்த மறை போதகராக இவர் வாழ்ந்தார். கல்வி அறிவிலும் தவ வாழ்விலும் மிகச்சிறந்தவராக இருந்தார். ஆடம்பர வாழ்க்கையை துறந்து ஏழைகளுக்கு சேவை செய்வதை முதன்மையாக கொண்டு பயணித்தார். அநீதிக்கு முன்பாக அஞ்சாமல் உண்மையை எடுத்துரைப்பவராக இருந்தார். அரசர்கள் அவருக்கு பல துன்பங்களை கொடுத்து நாடு கடத்தினாலும் கூட இறுதி வரை கடவுளின் வார்த்தைகளை வாழ்வாக்கி செயல்பட்டார். இந்த புனிதரின் வழிகாட்டுதலில் இன்று நீங்களும் நானும் இறை வார்த்தையின் அடிப்படையில் நமது வாழ்வை சீர்தூக்கி பார்க்க அழைக்கப்படுகிறோம். கடவுளின் வார்த்தைகளை கேட்டுவிட்டு நகருகின்ற நபர்களாக இராமல் கடவுளின் வார்த்தைகளை வாழ்வாக்க அருள் வேண்டி இணைந்து ஜெபிப்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.